வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நாங்கள் பனம்பழத்தை முளைக்க வைக்க போகிறோங்க. நிறைய பனம்பழம் இருந்துச்சு, இது எல்லாத்தையும் நாங்கள் பொறுக்கிக்கிட்டோம். இதை எப்படி முளைக்க வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பனம்பழத்தை நம்ம முளைக்க வச்சோம் அப்படின்னா நாலு மாதத்துக்கு அப்புறம் தான் பனங்கிழங்கு கிடைக்கும். அது வரைக்கும் இதை நம்ம மண்ணில் புதைச்சி வைக்கலாம். எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாமே கல் இல்லாமல் நம்ம மண்ணை நல்லா நிரவி எடுத்துக்கலாம். நிரவினதுக்கப்புறம் நம்ம இந்த பனம்பழத்தை இதில் எப்படி வைக்கலான்னு பாருங்கள். எல்லா பனம்பழத்தையுமே எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை பாருங்கள், உடச்சி இது போல் நம்ம மண்ணில் அமுக்கி வச்சோம் அப்படின்னா இது நல்லா முளைச்சிக்கும். இது முளைக்கிறதுக்கு நாலு மாதம் ஆகுங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு பனங்கிழங்கு கிடைக்கும். இப்போ நம்ம எல்லா பழத்தையும் வச்சிட்டோம். இது மேலே மண் தூவி விடணுங்க. கல் இல்லாமல் மண் இது போல் தூவி விட்டு பனம்பழத்தோட இது மேலே தெரியாத அளவுக்கு நல்லா மூடி விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மண் கொட்டி நம்ம நல்லா கல் இல்லாமல் இதளவுக்கு பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல பனங்கிழங்கு கிடைக்கும்.